வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், யூஎஸ் செவன்ட்டி செவன் சேனலுக்கு உங்களை இனிதே வரவேற்கிறேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஆப்பம் செஞ்சோம். ஆப்பம் தேங்காய் பால் ரொம்ப அழகாக வந்திருந்தது. இதோட ரெசிபி வந்து நான் சொல்கிறேன், நீங்கள் கேட்டுக்குங்க. நான் இதை எப்படின்னு ஒரு நாள் செய்முறை க வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும் எங்கள் வீட்டில் ஆப்பம். அதனால் இது எப்படி செஞ்சேன்னு சொல்லி நான் சும்மா உங்களுக்கு ஒரு ஹிண்ட்ஸ் மாதிரி கொடுக்குறேன். நீங்கள் அதை எடுத்துகிட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ரெண்டு கப்பு பச்சரிசிக்கு ஒரு ஸ்பூன் வெந்தயம், ரெண்டு ஸ்பூன் உளுந்து போட்டுக்கங்க. நல்லா ஊறட்டும். ஒரு ஃபோர் ஃபைவ் ஹவர்ஸ் ஊற வச்சுட்டு நீங்கள் மிக்சியிலே நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ரைஸு சாதம் இருந்ததுன்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாட்டி தேவையில்லை, ஸ்கிப் பண்ணிடலாம். ஓகே, உப்பு போட்டு நல்லா அரைச்சிட்டு கிட்டத்தட்ட ஃபோர் ஹவர்ஸ் சிக்ஸ் ஹவர்ஸ் அதை மாவை இந்த மாதிரி கலக்கி வச்சிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் ஆப்ப சோடா கூட நீங்கள் ஆட் பண்ண தேவையில்லை. நான் பாருங்கள், இப்போ நான் ஆப்பம் ஊற்றுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக உண்மையிலே சாஃப்டாக இருக்கும். எந்த வித இதுவும் எக்ஸ்ட்ரா இதெல்லாம் போட தேவையில்லை. உப்பும் கொஞ்சம் மட்டும் கரைச்சி வச்சிட்டிங்கன்னா ஃபோர் ஹவர்ஸ் அது புளிச்சு மேலே அழகாக வரும். அதுவே போதும். அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு நீங்கள் இதை இந்த மாதிரி தோசை ப இது ஆப்ப சட்டியில் வார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். நல்லா நடுவில் சூப்பராக வரும். மொ ஓரத்தில் மொறு மொறுன்னு இருக்கும் பாருங்கள். தேங்காய் பால் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சும்மா சூப்பராக இருக்கும். ஆனால் அரிசி மட்டும் பச்சரிசி ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஃபைவ் ஹவர்ஸ் ஊறணும். ஊறினா தான் நல்லாயிருக்கும் இந்த ஆப்பம். நீங்கள் ஊறாமல் கடகடன்னு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் ஊறினா போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு மெத்து மெத்துன்னு வராது. வேறு எதுனா நீங்கள் எக்ஸ்ட்ரா இதெல்லாம் சொல்லுவாங்க சில பேர், அதெல்லாம் ஆட் பண்ணணும். ஆப்ப சோடா அப்படிலாம் அதெல்லாம் தேவையே இல்லை. அப்படியே சூப்பராக வரும் உங்களுக்கு. அங்கே பாருங்கள், ஸோ இதை பாருங்கள், இந்த முட்டை இந்த பொட்டு பொட்டையாக இருக்கணும், ஓட்டை ஓட்டையாக. அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அது நம்மளுக்கு அந்த ஓட்டை ஓட்டையாக இருந்தால் தான் அந்த ஆப்பன்ற கன்ஸ்ட்ரக்ஷன் வந்திருக்கு கரெக்டாக நம்ம செஞ்சது அப்படின்னு வரும். இங்கே பாருங்கள், நான் மூடி வச்சுட்டு இப்போ எடுக்க போகிறேன். பாருங்கள், சூப்பராக இதை ஓட்டை ஓட்டையாக வந்திருக்கா. ஓரத்தில் மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். ஆனால் கொஞ்சம் கூட ஒட்டவே ஒட்டாது. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த மொறு மொறுப்பாகவும் சாஃப்ட்டும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு நாள் இதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் இதை எப்படி செய்கிறேன்ற ஒரு ரெசிபி நான் உங்களுக்கு நான் கண்டிப்பாக இந்த ஆப்பத்தோட ரெசிபி போடுறேன். சூப்பராக வந்துச்சு. இதை பாருங்கள், அவ்வளோதான். தேங்காய் பால் வச்சு சாப்பிட வேண்டியது தான். ரெடி ஆயிடுச்சு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், யூஎஸ் செவன்ட்டி செவன் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.